அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். பெருமாள் எடுத்த அவதாரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது வாமன அவதாரம். mahabali மன்னனுக்காக வாமனராக வந்த பெருமாள் திருவிக்கிரமனாகவும் காட்சியளித்தது வாமன அவதாரத்தில் மட்டும்தான். ஒரே அவதாரத்தில் இரண்டு திருக்கோலங்களில் காட்டியது இந்த அவதாரத்தில் மட்டும்தான். திதிகளில் ஏகாதசியும் நட்சத்திரங்களில் திருவோணமும் பெருமாளுக்குரிய விரத நாட்களாக குறிப்பிடப்படுது. 27 நட்சத்திரங்களில் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம் மட்டும்தான் திரு என சிறப்பித்து குறிப்பிடப்படுது. பக்தர்கள் வேண்டிய வரங்களை தரும் அற்புதமான விரதம் திருவோண விரதம். இந்த நாளில் வாமனமூர்த்தி, ulagalantha perumal, பள்ளி கொண்ட பெருமாள் என பெருமாளின் எந்த திருக்கோலங்களில் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஏகாதசி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திருவோண நட்சத்திரம் எதற்காக கொண்டாடப்படுதுன்னு சொல்லிட்டு பலருக்குமே தெரியாது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெருமாளின் தச அவதாரங்களில் ஐந்தாவது அவதாரமான வாமன அவதாரத்தை போற்றுவது திருவோண விரதம். பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தது ஆவணி மாதம் திருவோண நாளில் தான். அதனால தான் இந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் கேரளாவில் onam பண்டிகை ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருது. திருவோணம் என்பது கேரள மக்களுக்கான பண்டிகை என பலருமே நினைத்திருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் உள்ள திவ்ய தேச கோவிலில் ஒன்றான oppiliappan கோவிலில் மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறுவது வழக்கம். oppiliappan மகாலட்சுமியின் அம்சமான பூமாதேவியை பெண் கேட்டதும் திருவோண நட்சத்திர நாளில் தான். மார்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூமாதேவியை மணமுடித்ததும் திருவோண நட்சத்திர நாளில் தான். ஒவ்வொரு திருவோண நாளன்று oppiliappan கோவிலில் மனக்குறைகள் தீர்வதற்கு, குறிப்பாக குழந்தை வரம் பெறுவதற்காக காத்திருப்பவர்கள் இங்கு தரும் துளசியை பெறுவதற்காக காத்திருப்பதை நம்மளால காண முடியும். திருவோணத்தன்று ஒப்பிலியப்பனின் சொரூபமாக வரும் கோவில் அர்ச்சகர்களிடமிருந்து துளசி பெறுபவர்களுக்கு குழந்தை வரம் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நாம திருவோண விரத பலன்களை பற்றி பார்ப்போம் வாங்க. வாமன அவதாரம் என்பது குழந்தை வடிவமாக வந்து திருவிக்கிரமனாக வளர்ந்த கோலமாகும். அதனால திருவோண நட்சத்திரத்தன்று வாமனரை வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்பட்டு உயர்ந்த நிலை கிடைக்கும். திருமண வரம், குழந்தை வரம் வேண்டுபவர்கள், வறுமை நீங்கி சகலவிதமான செல்வங்களையும் பெற வேண்டும் என்பவர்கள் திருவோணத்தன்று விரதம் இருப்பது சிறப்பானதாகும். தொடர்ந்து திருவோண விரதம் இருப்பவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பால், பழம், கற்கண்டு, புளியோதரை என முடிந்த வரைக்கும் நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். வீட்டில் வழிபாடு செஞ்ச பிறகு சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். இதனால சந்திரனின் ஆசி கிடைப்பதுடன் சந்திர தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகும். சந்திர தரிசனம் செஞ்ச பிறகு விரதத்தை நிறைவு செஞ்சு கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.